முக்கிய செய்தி, கரூர் வேலுச்சாமிபுரத்தில் வியாபாரிகளிடம் சிபிஐ அலுவலகத்தில் நான்காவது நாளாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன் வணக்கம். கரூரில் இருக்கக்கூடிய வேலுச்சாமிபுரத்தில் சிபிஐ அதிகாரிகள் மற்றும் அந்த அலுவலகத்தில் நான்காவது நாளாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது கரூர் சிபிஐ அலுவலகத்தில் நான்காவது நாளாக வேலுச்சாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த நகை அடகுக்கடை, எலக்ட்ரிக்கல் ஷாப், பேக்கரி, தனியார் மற்றும் இ சேவை மையம் மற்றும் இரு மருந்து கடை உரிமையாளர்கள் என மொத்தம் ஏழு பேர் தற்போது ஆஜராகியுள்ளனர். கரூர் கூட்ட வழக்கு தொடர்பாக சாட்சிகள் விசாரணை நடத்துவதற்காக நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு சிபிஐ அதிகாரிகள் சம்மன் அனுப்பி வைத்திருந்தனர். கரூர் சுற்றுலா மாளிகையில் தங்கியிருக்கும் சிபிஐ அதிகாரிகள் முன்பு முன்பு இதுவரை சம்மன் பெற்ற பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆஜராகி இருந்தனர். வேலுச்சாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் இன்று ஏழு ஏழு பேர் இன்று விசாரணை விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். விசாரணைக்கு இன்று மேலும் சில வழக்கு வர இருப்பதால் மேலும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பத்மாவன்.
கரூர் வேலுச்சாமிபுரத்தில் சிபிஐ அதிகாரிகள் நான்காவது நாளாக விசாரணை மேற்கொண்டு வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பார்த்திபன். தெலுங்கானாவில் அரசு பேருந்து மீது